சென்னையில் கடந்த ஒன்பது மணி நேரமாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மிதமான அளவில் என்று தொடங்கி திடீரென கனமழையாக மாறுகிறது. இது மாதிரி ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல மழையானது தொடர்ந்துகிட்டே இருக்குது. இந்த நிலையில இந்த மழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏற்கனவே முகாம்கள் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த வகையில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, சென்னையில் தொடர் மழையை சமாளிக்க இருநூற்று பதினைந்து நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இந்த நிவாரண முகாம்கள் எந்தெந்த பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கின்றன? அங்கு பொதுமக்களுக்கு தேவையான என்னென்ன வசதிகள் செய்து தரப்பட்டிருக்கின்றன? ஏதேனும் அவசர அழைப்பு ஏதேனும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? விரிவான தகவல்கள் பதிவு பண்ணுங்க.
வடகிழக்கு பருவமழையின் தீவிரத்தன்மையின் காரணமாக வங்கக்கடலில் உருவான தித்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருப்பெற்று தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்க தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில ஒரே இடத்துல அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருப்பதாலும் அதனுடைய வேகம் குறைந்திருப்பதன் காரணமாக சென்னைக்கு பேரலாக மேக திரட்சிகள் தொடர்ந்து கூடிக்கொண்டிருப்பதன் காரணமாக காலையில துவங்கிய மழை கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரமாக உரிய இடைவெளியில மிதமானது முதல் கனமழை என கொட்டி தீர்த்து வருகிறது. சென்னையின் பல்வேறு சாலைகள்ல நீர்த்தேக்கம் என்பது தொடங்கி இருக்கிறது. பல்வேறு சாலைகள்ல வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்குள்ளாக இருக்கிற சூழல்ல இதை எதிர்கொள்ள சென்னை மாநகராட்சி முழுவீச்சுல தயார் நிலையில இருப்பதாக சென்னை மாநகராட்சி தலைமை தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில சென்னை மாநகரம் முழுவதும் பதினைந்து மண்டலங்கள்ல இருநூத்தி பதினைந்து இடங்கள்ல உணவு, சுகாதார வசதி, குடிநீர் வசதியுடன் நிவாரண மையங்கள் தயார் நிலையில இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில இன்று மட்டும் எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டிருப்பதாகவும் சுமார் எழுபத்தி ஏழு மழைக்கால சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் அல்லாமல் கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தொடங்கி பொறியாளர்கள், மண்டல பொறியாளர்களை இருபத்தி இரண்டாயிரம் பேர் இந்த மீட்பு நடவடிக்கைகள்ல துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் களத்துல இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட காலையிலிருந்து சராசரியாக ஏழு சென்டிமீட்டர் வரையில மழை சென்னையில பதிவாகி இருப்பதாகவும் அதிகபட்சமாக வட சென்னை திருவொற்றியூர் மண்டலத்தைச் சேர்ந்த எண்ணூர் பகுதியில பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மழை இருந்தாலும் இருபத்தி இரண்டு சுரங்கப்பாதைகள்ல மழைநீர் தேங்கவில்லை, போக்குவரத்து சீராக இருப்பதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்திருந்தாலும் சென்னையின் பிரதான சாலைகள்ல நீர் தேங்கி இருக்கிறது. ஆங்காங்கே தேவையான ஏற்கனவே கடந்த ஆண்டுகள்ல மழைநீர் தேக்கத்தின் மூலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தேங்கியிருந்த இடங்கள் அடையாளம் காணப்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மின் மோட்டார்கள் பொருத்தப்பட்டு நீரை உறிந்து வெளியெடுக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பதினைந்து மண்டலங்கள்ல நூத்தி எழுபது எண்ணிக்கையில ஹண்ட்ரட் ஹார்ஸ் பவர் மோட்டார் பம்புகள் பொருத்தப்பட்டு நீரை அகற்றும் பணிகள் ஏற்ப துரிதப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் புகார் அளிக்க ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று எண் அறிமுகப்படுத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒருங்கிணைந்த கட்டளை மையம் நூத்தி ஐம்பது இணைப்புகளுடன் கூடிய அளவுல இது செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெரிய அளவுல பாதிப்பு இருந்தால் நிவாரணமாக வழங்குவதற்கு ஆவின் பால் பவுடர் ஒரு லட்சம் பாக்கெட்டுகளும், ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு மற்றும் பாமாயில் அடங்கிய தொகுப்பு ஒரு லட்சம் என தயார் நிலையில் இருப்பதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்திருக்கிறது.
ரைட், நன்றி மணிகண்டன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. சென்னையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகள் மக்கள் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றனர். அந்த மாதிரியான நபர்களுக்கு உதவும் வகையில் இருநூற்று பதினைந்து நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளதாக அரசு தரப்பிலிருந்து விவரங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. விரிவான தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்டோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.